babygrowth கம்மியா இருக்குன்னா சிம்பிளா 4 ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. babygrowth கம்மியா இருக்குன்னா நஞ்சு கொஞ்சம் ஆரோக்கியம் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். ஸோ நஞ்சு தான் குழந்தையோட இப்போதைக்குள்ள அம்மா. நல்லது கெட்டது பார்த்து பண்றது நஞ்சு தான். ஸோ பேபி நஞ்சுக்கு பிடிச்ச 4 திங்ஸ். 1, அமைதியா இருக்கணும், அன்பா இருக்கணும், பாசமா இருக்கணும். பீஸ்ஃபுல்லா மைண்ட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நஞ்சு ஆரோக்கியமா இருக்கும். ரெண்டாவது, தூக்கம் ரொம்ப முக்கியம். ஸோ இருட்டில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 8 மணி நேரத்துலேருந்து 12 மணி நேரம் வரைக்கும் தூங்குங்க. மூணாவது, அளவுக்கு மீறி சாப்பிடாதீங்க. உங்களுக்கு சாப்பிடணும்னு ஏக்கம் இருக்கும், ஆனால் சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணுங்க, நஞ்சு ஆரோக்கியமா இருக்கும். நாலாவது, நஞ்சுக்கு பிடிச்ச உணவா சாப்பிடுங்க. நஞ்சுக்கு பிடிச்சது என்னது? புரதச்சத்து, புரோட்டீன். புரோட்டீன் எது எதுலலாம் இருக்கோ அதை நீங்க வித்தியாச வித்தியாசமா வித்தியாசமா சாப்பிடுங்க. மருந்து மாதிரி முட்டை தான் சாப்பிடணும், அதை தான் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். புரதச்சத்து எதுல இருக்கோ வித்தியாசமா ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு வீட்டு சாப்பாடு போர் அடிச்சா 1-2 நாள் ஹோட்டல்ல கூட போய் புரோட்டீன் எதுல இருக்கோ அதை சாப்பிடுங்க. அதுதான் பேபியோட வெயிட்டை அதிகப்படுத்தும்.